வணக்கம் மக்களே. அம்மா வந்து குலசை முத்தாரம்மனுக்கு மாலை போட்டிருக்கேன். அதனால் வந்து அசைவம் எதுவும் வீடியோ இப்போதைக்கு அம்மா தசரா முடிகிற வரைக்கும் போட முடியாது. மித்த வீடியோக்கள்லாம் போடுவேன். இது எனக்கு 30வது மாலை, 30 வருஷம் ஆகுது. காளி வேஷம் எடுப்பேன். அதனால் இன்றைக்கி நம்ம வந்து அந்த விரத சாப்பாடு எப்படி செய்வோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க, விரத சாப்பாடு ரெடி பண்ண போவோம்.
இப்போ பச்சரிசியை கழுவிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வந்து நம்ம வந்து உப்பு போடக்கூடாது. விரத சாப்பாடு உப்பு போடாமல் தான் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சுக்கிடுவேன். குக்கரை போட்டு ஒரு விசில் மட்டும் விடணும். ஒரு விசில் விட்டதும் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த குக்கரை இந்த அடுப்பில் மாற்றிக்கிடுவோம். இதில் வந்து நம்ம தேங்காயை சுட்டுக்கிடுவோம். சுட்டு தான் நம்ம துவையல் அரைக்கணும் விரதத்துக்கு. காளிக்கு வந்து இதைத்தான் செய்யணும். நான் இப்போ தேங்காயை சுட போகிறேன். இப்போ தேங்காயை இப்படி அடுப்பில் நம்ம சுட்டுக்கிடணும். தீயை குறைச்சி வச்சுக்கிடுவோம். சுட்டு தான் நம்ம துவையல் அரைக்கணும். இப்படி நம்ம சுட்டுக்கிடலாம். அடுப்பு விறகு அடுப்பு இருந்தால் நம்ம விறகு அடுப்பில் சுட்டுக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கணும். எல்லாம் சுட்டு எடுத்துகிட்டு காட்டுது. இப்போ இந்த மிளகத்தையும் நம்ம இப்படியே வாட்டிக்கிடணும். எத்தனை வத்தல் தேவையோ நம்ம இப்படியே சுட்டுக்கிடணும். வத்தலையும் வத்தலை நமக்கு எத்தனை வத்தலோ நம்ம இப்படியே சுட்டுக்கிடணும். மாதிரி தேங்காயெல்லாம் நல்லா சுட்டாச்சு. இதை எடுத்துக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்ம சுட்டுக்கிடணும். இப்போ கழுவிட்டு வந்து நறுக்கி மிக்சியில் போட்டு துவையல் அரைக்கணும். இப்போ கழுவிட்டு வந்துடுது. இப்போ கொஞ்சோண்டு புளி போட்டுக்கிடுவோம். இந்த 3 வத்தல் போட்டுக்கிடுவோம். சுட்டு வச்சுருக்கேன் அந்த வத்தல். இந்த 3 வத்தலையும் அதில் பிச்சு போட்டுக்கிடுவோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இப்போ தேங்காயை நல்லா நறுக்கி அதில் போட்டுக்கிடுவோம். கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நறுக்கிக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம சோத்தில் உப்பு போடலை, இதுக்கு உப்பு போடணும். இப்போ எல்லாம் துவையலுக்கு ரெடியாக இருக்குது. இந்த 3 வேப்பலை போட்டுக்கிடுவோம். ஒரு 3 3 இதழ். இது வேப்பலை கண்டிப்பாக நம்ம போட்டு தான் அதை துவையல் அரைச்சி சாப்பிட்ணும். ஒரு 3 இதழ் மட்டும் போட்டுக்கிடுவேன். இப்போ இதை போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும் துவையல். இப்போ இதை வலிச்சு வச்சுக்கிடுவேன். இப்போ ஒரு விசில் வந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மக்களே, இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு விசில் தான் விட்டேன். இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை மாற்றிக்கிடுது. இப்போ சாப்பாடை எடுத்துகிட்டு போய் விளக்கு பற்ற வச்சு பூஜை பண்ணி கும்பிட்டுட்டு இப்போ விரதம் விட போகிறேன். வாங்க, பூஜை ரூமுக்குள்ளே போவோம்.
இது வந்து நான் காளி வேஷம் போடக்கூடிய இது வந்து சடை. இது வந்து வளையல், காதுக்குள்ள தோடு எல்லாமே அதில் கட்டி வச்சுருக்கேன். இது வந்து சூளம். ஒரு வருஷமாக இது இங்கே தான் இருக்கும் பூஜை ரூமுக்குள்ளே. அப்புறம் நான் வேஷம் கட்டும்போது தான் எடுப்பேன். இங்கே பாருங்கள், இது வந்து கிரீடம். இதெல்லாம் வந்து கிரீடம். இது வந்து கிரீடம். இது வந்து கை. இது ஒரு வருஷமாக இந்த பூஜை ரூமுக்குள்ளே வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன். பத்திரமா வச்சு அதுக்கும் வெள்ளி செவ்வாய் நான் வந்து சாம்பிராணிலாம் காட்டி பூஜை வைப்பேன். அப்புறம் கை. இது என்னோட வேஷம் கட்டுத பொருள் இங்கே தான் இருக்கும். சூடம் கட்டியிருக்கேன். சூடம். மக்களே, இந்த விரதம் இப்படி தான் நம்ம கடைப்பிடிச்சி வரணும். இந்த மாதிரி தான் சாப்பாடு வச்சுருக்கேன். இது தான் நாங்கள் 61 நாளும் விரதம் இருக்கோம். காப்பு கட்டின பிறகு நாங்கள் வந்து குழம்பு, அவியலோ, சாம்பாரோ எது வேணாலும் எடுத்துக்கிடலாம். காப்பு கட்டுறது வரைக்கும் எங்களுக்கு இதுதான் சாப்பாடு. மித்த சாமி மாதிரி எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் இந்த விரதத்தை தான் கடைப்பிடிச்சி வரேன். என் பிள்ளைகள் குட்டிகளும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நீங்களான என் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு அந்த அம்மா கிட்ட நான் எப்பவுமே வேண்டிக்கிடுவேன். என் பிள்ளைகள் நல்லா இருக்க மாதிரி ஊரில் உள்ள மக்களும் நல்லா இருக்கணும்னு நான் எப்பவுமே வேண்டிக்கிடுவேன். அம்மா வந்து எனக்கு குலதெய்வம். அதனால் இன்னும் என் ஆயுசு வரைக்கும் அந்த அம்மாவுக்கு நான் மாலை சுமக்கணும்னு அம்மாட்ட உத்தரவு வாங்கியிருக்கேன். சுமப்பேன், வேஷம் கட்டுவேன்.
இப்போ நான் விரதம் விட போகிறேன். ஓம் சக்தி முத்தாரி அம்மா தாயே, ஓம் சக்தி. இது வந்து காக்காய்க்கு, காக்காவை கொண்டு நான் வச்சுட்டு வந்துடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா வாரேன்.